Hello friends, welcome back A P S channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு ஜோதிட தாள்களும் ரொம்பவே அதிரடியான ஒரு ஆன்மீக தாள்களும் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன தாள்களை ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் ஏழாவது மாதமான ஜூலை மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த ஜூலை மாதங்கிறது சாதாரண மாதம் கிடையாது. இந்த ஜூலை மாதத்தில் நிறைய முக்கியமான ஆன்மீக சம்மந்தப்பட்ட நாட்களும் நிறைய ஜோதிட நாட்களும் வர இருக்குது. அதில் ஒன் ஆஃப் the ஒரு ஆன்மீக முக்கியமான நாளானது தற்போது வர இருக்குது. அதுதான் ஜூலையுடைய பத்தாம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து மூன்றாவது மாதமான ஆனி மாதத்துடைய மிகவும் முக்கியமான இருபத்தி ஆறாம் நாள். கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த வியாழக்கிழமை பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது. ஆனி மாதத்தில் சூரியன் மிதுன ராசியில் பயணம் செய்யும் போது வரக்கூடிய மிதுன பௌர்ணமி. இந்த பௌர்ணமி அன்னைக்கு கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கன்னி ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து என்ன மாதிரியான மாறுதல் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ வீடியோவை வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு என்ன மாறுதல் ஏற்படும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு முன்னாடி இந்த ஆணி பௌர்ணமி ஒரு சாதாரண பௌர்ணமி கிடையாது. மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பௌர்ணமி என்று சொல்லலாம். இந்த ஆணி மாத பௌர்ணமியில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மாலையை ரெடி பண்ணி சாத்தி மகாலட்சுமியை வழிபட்டால் உங்கள் ராசிக்கு செல்வ மழை பொழியும் என்பது சொல்லப்படுது. உங்கள் ராசிக்கு செல்வ மழை பொழிய என்ன மாலை சாத்தி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு ஆன்மீக சார்ந்த இந்த ஒரு தாள்களை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிற பலனை வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த ஆணி மாத பௌர்ணமி மற்ற பௌர்ணமியை விட ரொம்பவே விசேஷமானது, சிறப்பானது என்று கருதப்படுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடத்தின் ஆணி மாத பௌர்ணமி கரெக்டாக இந்த டைம் புதன்கிழமை அதுவுமா வருது. இந்த நாளில் மகாலட்சுமி தேவியை எப்படி வழிபட்டால் நமக்கு செல்வ மழை பொழியோ, மகாலட்சுமிக்கு உகந்த இந்த மாலையை சாத்தி வழிபட்டால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை தான் இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிந்து கொள்ள போகிறீங்க.
ஆக்சுவலி ஆனி மாத பௌர்ணமி மட்டும் கிடையாது, எல்லா பௌர்ணமியிலுமே பொதுவாக நல்ல விஷயங்கள் செய்யலாம். ஆனால் சில விஷயங்கள் செய்யக்கூடாது. அதில் பௌர்ணமி அன்னைக்கு முகசவரம் செய்வது, முடி வெட்டுறது, மொட்டை போடுவது, நகை வெட்டுவது, இந்த மாதிரியான விஷயங்கள் கட்டாயம் செய்யக்கூடாது. இந்த நாளில் அசைவம் சாப்பிடக்கூடாது. முடிந்தவரை சைவ உணவுகளை எடுத்துக்கொள்வது நல்லது. ஏன்னா பௌர்ணமியில் பிரபஞ்சத்தில் சக்தி அதிகரித்து காணப்படும். இந்த நாளில் நாம் வேண்டக்கூடிய வேண்டுதல்கள் அப்படியே பலிக்கும் என்கின்ற ஐதீகம் இருக்குது. அதனால தான் இந்த நாளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பெரும்பாலான பரிகாரங்கள் பௌர்ணமி நாட்களில் செய்யப்படுவதற்கு காரணமும் இதுதான். ஸோ இப்பேற்பட்ட பௌர்ணமியில் கிரிவலம் ஒரு பக்கம் வருவது ரொம்பவே விசேஷமானது. ஏன்னா நிலவுடைய ஒளி நம்ம மீது படும்போது நம்ம மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் யாவும் தீரும். அதனாலேயே முக்கிய முடிவுகள் இந்த நாளில் எடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பௌர்ணமியில் நல்ல காரியங்கள் செய்யலாம். வீடு கட்டுறது, சுபகாரியம் செய்கிறது, வீடு புதுப்பிக்கிறது, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயங்கள் வேணாலும் செய்யலாம். மேலும் இந்த நாட்களில் மௌன விரதம் இருக்கிறது ரொம்பவே நல்லது. தேவையற்ற அசுப வார்த்தைகளை இந்த நாளில் பிரயோகிக்கக்கூடாது. இந்த நாளில் சுப வார்த்தைகளை பிரயோகப்படுத்தி இறைவனை நினைத்து தியானம் செய்யணும். இதெல்லாம் செய்தாவே ஒரு வருடம் நாம் தவம் செய்வதற்கு சமமாகும். இப்படி பல சிறப்புகளை இந்த பௌர்ணமி கொண்டிருக்கு. இப்பேற்பட்ட பௌர்ணமி நாளில் காலையில் நீங்கள் எந்திரிச்சு வீடு முழுவதும் சுத்தம் செய்திருங்க. பூஜை அறையை சுத்தம் செய்திருங்க. குளித்து நீங்களும் சுத்தமாகிருங்க. அப்புறம் நீங்கள் வாசலில் வண்ண கோலம் போடுங்க. தாமரை பூக்கோலம் இல்லைன்னா தெய்வீக கோலம் போடுங்க. ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும் இந்த நாளில். அதுக்கப்புறம் மகாலட்சுமியை வீட்டுக்கு மன மகிழ்ச்சியோடு வருவதற்கு எல்லா ஏற்பாடுகளையும் நீங்கள் செய்யுங்க. மகாலட்சுமியுடைய மன குளிர செய்ய அவங்களுக்கு பிடித்தமான இந்த ஒரு பொருளால் மாலையை கட்டி சாத்துங்க. நல்ல வாசத்துக்கு பெயர் போன மூலிகை பொருளாக இருக்கக்கூடிய ஏலக்காய் தான் அந்த பொருள். ஸோ சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த ஏலக்காயை பயனுள்ள வகையில் மகாலட்சுமிக்கு மாலை போல மஞ்சள் நூலால் கோர்த்து சாத்துங்க. பின்னர் மகாலட்சுமிக்குரிய நெய்வேத்தியம் படைத்து இனிப்பு பண்டங்கள் வைத்து குத்து விளக்கு இரண்டிலுமே ஐந்து முகத்திலும் ஐந்து திரியிட்டு நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபமேற்றுங்க. அதே போல் என்னதான் இந்த நாளில் குத்து விளக்கு, காமாட்சம்மன் விளக்கு போன்றவற்றை ஏற்றினாலும் பௌர்ணமி அன்னைக்கு ஒரே ஒரு அகல் விளக்காவது பூஜையில் எரிய வைக்க வேண்டும். அதே போல் தலைவாசலில் இரண்டு அகல் விளக்குகளை இருபுறம் வைத்து இரண்டு திரிகளை போட்டு தீபத்தை நம்ம ஏற்றி வைக்க வேண்டும். இப்படி ஏற்றி வைக்கிறதுனால இந்த நாளில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் யாவும் உங்களுக்கு நீங்கும். நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கும். கடன் தொல்லைகள் தீரும். இதெல்லாம் ஐதீகமாக சொல்லப்படுது. அப்புறம் இந்த நாளில் மாலை ஆறு மணிக்கு மேல் யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது. அதே போல் கடன் நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா கடன் தொகையிலிருந்து ஒரு பகுதியை இந்த நாளில் ஆறு மணிக்குள் கொடுத்து விட்டு வரலாம். இதனால் விரைவில் கடன் அடையும் என்கின்ற ஐதீகம் இருக்குது. இது போல் எண்ணற்ற பலன்களை தரக்கூடிய ஆனி மாத பௌர்ணமியை நீங்கள் தவற விடக்கூடாது.
இதுதான் ஆன்மீக ரீதியாக உங்களுக்கு சொல்லப்பட்ட பரிகாரங்கள். இப்போ உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். கன்னிராசி உத்தர ரெண்டு மூணு நாலு பாதம், அஸ்தம் அப்புறம் சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ கன்னிராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாத பௌர்ணமியிலிருந்து எதிர்ப்புகள் எல்லாமே வந்து அகலப்போகுது. பகைகள் விலகி எதிலும் வெற்றியானது உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆக்சுவலி இப்போ உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதனால் தகராறுகள், வழக்குகள் இதில் எல்லாமே உங்களுக்கு சாதகமான போக்கு காணப்படும். நன்மை தீமைகள் பற்றி கவலைப்படாமல் எதையும் துணிச்சலாக செய்யுங்க. எது வந்தாலும் நீங்கள் வந்து சமாளித்து வெற்றியானது பெற முடியும். ஏன்னா தன்னம்பிக்கை இருக்குது. அதற்கேற்ப நீங்கள் எதை பற்றி கவலைப்படாமல் துணிச்சலாக செயல்படுங்க. அதுதான் இந்த பௌர்ணமியில் உங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வீண் அலைச்சல்கள் இந்த பௌர்ணமியிலிருந்து குறையும். எடுத்த காரியத்தை வெற்றியோடு செய்து முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எண்ணப்படி எல்லாமே உங்களுக்கு நடக்கும். அதனால் பாசிட்டிவ் எண்ணத்தோடு இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து போட்டிகள் குறையும். உங்களுடைய செயல்களுக்கு தடை ஏற்படுத்தியவர்கள் தாமாகவே விலகி விடுவாங்க. அதனால் நீங்கள் இனிமேல் வந்து எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். அப்புறம் உங்களுடைய தொழிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பணவரவு வந்து நல்லா கூடும். பணவரவு கூடும்போது தொழிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விரிவாக்கம் செய்வதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். ஏன்னா பணம் வரும்போதே தொழிலை விரிவாக்கம் செய்திருங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லது. இது வந்து தொழிலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து மன வருத்தங்கள்லாம் இதுக்கு முன்னாடி இருந்ததில் அதெல்லாம் மாறி சுமூகமான நிலையானது உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளிகள்லாம் வந்து குறையும். வீட்டில் சுபகாரியங்கள்லாம் வந்து நடக்கும். திருமண முயற்சி வந்து கைகூடும். பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமையானது உண்டாகும். அப்புறம் பெண்களுக்கு வந்து சாதக பாதங்களை பற்றி கவலைப்படாமல் எந்த காரியத்தையுமே துணிச்சலாக செய்து முடித்தீங்கன்னா உங்களால் முடிக்க முடியும். எதிர்ப்புகள் ஆக்சுவலி உங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு விலகும். அதுதான் உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து பேச்சு திறமையால் காரியங்களை சாதகமாக செய்து முடிக்க முடியும். அலைச்சல்கள் குறையும். பயணங்கள் செல்ல வாய்ப்பு நேரலாம். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. காரிய தாமதம் ஏற்பட்டாலும் சாதகமான பலன் கிடைக்கும். அதனால் காரிய தாமதம் ஏற்படும் போது கவலைப்பட வேண்டாம், கோவப்பட வேண்டாம். இது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் தடைகள் இன்றி முடியும். எதிர்ப்புகள் மறையும். பகை பாராட்டியவர்கள் பகையை மறந்து நட்பு கரம் நீட்டுவாங்க.
நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். மன உறுதி அதிகரிக்கும். அந்த மன உறுதி அதிகரிக்கிறதுக்கேற்ப பாசிட்டிவாக செயல்படுங்க. மாணவர்களுக்கு கூட இந்த பௌர்ணமியிலிருந்து போட்டிகள் குறையும். எதிலும் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு தோன்றும். அதன் மூலம் செயல்படும் போது கல்வியில் முன்னேற்றம் காண்பீங்க. ஸோ கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் இந்த பௌர்ணமியிலேருந்து கிடைக்க போதுங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களும் பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.